ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பைபிள் புதிய ஏற்பாடு மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த மத புஸ்தகமாக இருந்தாலும், ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குரான் எதுவாக இருந்தாலும் நிறைய இடங்கள் யாராலையும் அர்த்தம் சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஒரு மாதிரி விபரீதமாக இருக்கும். உதாரணத்துக்கு இயேசு வந்து விபச்சார சந்ததியினரேன்னு சொல்கிறது, கோபப்பட்டு அத்திமரத்துக்கு சாபமிடுறது, மண்ணை வாரி உங்களை உங்களை வீட்டுக்குள்ளே வான் கோப்பிலன்னா அவன் நாசமாக போகணுன்னு மண்ணை வாரி சாபம் இடுங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து புரியாது யாருக்குமே. அதேமாதிரி ஒவ்வொரு மதத்துலையுமே இப்படி வரும். ஸோ அதேமாதிரி அங்கே ராமாயணத்தில் பார்த்திங்கன்னா சீதையை நெருப்பில் நடக்க சொல்கிறது, என்ன இப்படியெல்லாமா இருப்பாங்க ஒரு புகழுக்குரியவர்கள், கடவுளுக்கு இணையாக வைக்கப்படுபவர்கள் அப்படின்லாம் தோணும். ஸோ அதுக்கு அது அதை பற்றிலாம் நீங்கள் ரகசியம் புரிஞ்சுக்கணுன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இது எதுவுமே நிஜத்தில் நடந்த கதை கிடையாது. பைபிள், ராமாயணம், குரான், மகாபாரதம் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. இறைவன் இறுதியில் வருவார் இந்த பூமிக்கு. ஐந்தாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை வரார். இது வந்து ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இரவு பகல் இரவு பகல் மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு பாதி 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 சொர்க்கம் பாதி நரகம் இப்படி மாறி மாறி வரும். சொர்க்கம் பழசாகும்போது நரகம் ஆகுது. ஆனால் நரகம் சொர்க்கமாக ஆகிறதுக்கு முன்னாடி நம்மை தகுதிப்படுத்துகிறார். ஏன்னா ஆளே இல்லாத இடத்துல டீ ஆற்றி என்ன பிரயோஜனம் இல்லையா? ஸோ அதனால் சொர்க்கம் வருதுன்னா அதை அனுபவிக்க நம்ம தயாராகணும் இல்லையா? அப்போ தயார்படுத்துறதுக்காக சொல்கிறாரு, சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னென்ன தெரியாமல் இருந்தீங்க, இப்போ அதில் விழுந்துட்டீங்க. காரணம் உடம்புன்ற உணர்வில் வந்துட்டீங்க. சொர்க்கத்தில் உடல் உணர்வு இருக்காது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருப்பீங்க. அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்ம உணர்வில் இருக்கிற வரைக்கும் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அதனால துக்கம் இருக்காது. அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை தான் உங்கள் பார்வை, வார்த்தை, எண்ணம் எல்லாத்துலேயுமே இருக்கும். சொர்க்கம் அளவற்ற சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் உங்களுடைய குணம் நல்லா இருக்கிறனால தான் அது சொர்க்கமாக இருக்குது. எப்போ குணம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக ஆரம்பிக்குதோ அப்போ தான் இது நரகமாக மாறுது. கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உணர்வுக்கு வந்துடுறோம். இதுதான் காரணம். ஸோ உடல் உணர்வுலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இறைவன் கடைசின்னு ஒரு வருடம் அவருடைய இருப்பிடமாகிய பரலோகத்திலேருந்து வரார். பரந்தாமம்னு இந்து மதத்தில் சொல்லுவாங்க. ஸோ அவருடைய பேர் சிவன், பரமபிதான் கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறாங்க, அல்லான்னு முஸ்லீம் மதத்தில் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர். ஸோ அவர் இறுதியில் வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஞானத்தை கொடுக்கிறார்.
இந்த ஞானத்தை யார் கேட்குறாங்களோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு போவாங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும். ஏன்னா சொர்க்கத்தில் உள்ள குணம் இப்போ வரணும். இப்போ எல்லா மதத்தில் உள்ள குணமும் நரகத்தில் வாழ்வதற்கான குணம் நரகத்தில் தான் இருக்கிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய குணத்திலிருந்து முற்றிலும் வேறாக இருக்கும் சொர்க்கத்தில். உதாரணத்துக்கு இங்கே அழகான ஆணையோ பெண்ணையோ பார்க்குறாங்க அப்படின்னா மனம் வந்து சலனப்படும். அங்கே தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகானவர்கள் இருப்பாங்க, ஆனால் மனம் சலனப்படாது. ஏன்? அவங்களுடைய பார்வை ஆத்மாவில் இருக்குமே தவிர உடலில் இருக்காது. இப்போ மீண்டும் அந்த ஆத்ம உணர்வுக்கு வரணும், அந்த சக்தி நிரப்பிக்கணும். இப்போ பலகீனமாக இருக்கனால தான் உடல் பக்கம் கவனம் போகுது. அப்போ ஆத்மா பலமாக இருந்தால் தான் கண்ணுக்கு தெரியாத அந்த ஆத்மாவிலேயே அவங்க கவனம் இருக்கும். ஸோ அதுக்கு உங்களை ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருங்கன்றார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அப்படி இறைவனை நினைக்க நினைக்க காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே உங்களை விட்டு போகும். காமம்னா என்னன்னே தெரியாத உலகம். எப்படி குழந்தை பிறக்கும்? கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அந்த மாதிரி பரிசுத்தமான உலகத்துக்கு நம்மை அழைச்சிட்டு போகிறார். அப்போ இங்கேயே நீங்கள் காமத்தை வெல்லணும். விட்டுருவாங்களா குடும்பத்தில்? இல்லையா? கணவன் இந்த ஞானத்தை எடுத்து மனைவி எடுக்கலைன்னா மனைவி ஒரு வழி பண்ணிடுவா கணவனை. அதே மாதிரி மனைவி எடுத்து கணவன் எடுக்கலைன்னா அவன் இன்னுமே டார்ச்சர் பண்ணுவான். ஸோ குடும்பத்தை பிரிப்பதற்காகவே நான் வந்தேன் இயேசு ஒரு பக்கம் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கும், அது எப்படி? காமத்தினால தான். காமத்தினால தான் பிரச்சனை வரும். வேறு என்ன இருக்குது? ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதம் மாறி, இப்போ இந்து மதத்துலேருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டா என்ன பிரச்சனை? ஒரு ஐயரே மாறுறாங்கன்னு வச்சுக்கலாம், அங்கே கறிமீன் சாப்பிடல, இங்கே ஜாலியாக கறிமீனும் சாப்பிட போகிறோம் இல்லையா? இதில் பிரச்சனை வராது. கறிமீன் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், கறிமீனே சாப்பிடக்கூடாதுன்னும் போது தான் பிரச்சனை வரும். காமத்திலே மூழ்கி கிடக்கிறோம், காமமே இருக்கக்கூடாதுன்னும் போது தான் பிரச்சனை வரும். ஸோ அந்த வழியைத்தான் இப்போ இறைவன் போதிக்கிறார். இது இறுதியில் மத ஸ்தாபகர்கள் கிறிஸ்து, நபி, புத்தர் இவங்கெல்லாம் வந்து கடைசியில் எடுப்பாங்க இந்த ஞானத்தை. இப்போதைக்கு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க, உலகம் அழியும் போது தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் உலகம் அழியிறதுனால அவங்களும் உடலை விட்டு பிரிஞ்சிடுவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு தோணும், ஆனால் சொல்ல முடியாது, டைம் இருக்காது. அப்புறம் அவங்க எப்போ வரும் சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்க, ஏன்னா தகுதி பெறலை, முயற்சி பண்ணணும் இல்லையா? ஸோ தகுதி பெறதுனால சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்க. நரகம் வரும்பொழுது அந்தந்த மதம் எப்போ வரணுமோ அப்போ தான் அந்த ஆத்மா மேலேருந்து வரும். கிறிஸ்து, இயேசு கிடையாது. இயேசு சொர்க்கத்துக்கு வரவர் தான். இயேசு உடலில் ஒரு ஆத்மா வருது, பரிசுத்தாவின்றாங்களே, அதுதான் கிறிஸ்து. அதே மாதிரி ஒவ்வொரு மதத்திலும் நபி உடம்புல ஜிப்ரேல்னு ஒரு ஆத்மா வரும், அதுதான் ஒரிஜினலாக நபி. நபினா இறைத்தூதர். அது இறைத்தூதர் கிடையாது, அது ஆக்சுவலாக மதத்தை ஸ்தாபனை செய்ய வருது. இறைத்தூதர் யாருன்னா இறைவன் தான். ஏன்னா அவருடைய ஞானம் அவர்கிட்ட தான் இருக்குது, அது அவரே வந்து சொன்னால் தான் தெரியும். அடுத்தது அந்த ஞானத்தை சொல்கிற நாம் ஒவ்வொருத்தரும் இதை கேட்டு மற்றவர்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்களும் இறைத்தூதரே. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டால்தான் உங்களுக்கு பைபிளில் ஒரு லைனுக்கு கூட அர்த்தம் தெரியும். இல்லாட்டினா ஏதோ தெரியுதுன்னு நீங்களே நினச்சிக்க வேண்டியதுதான். எல்லா மதத்துக்குமே இது பொருந்தும். சரி, இப்போ பதினோராவது வசனம் ஐந்தாவது அதிகாரம் மத்தேயுல, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களா சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இதோ இப்போ இந்த இந்த ஒரு மூணு நிமிஷம் நான் சொன்னேன் இல்லையா, அது இல்லாட்டினா இந்த லைனுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும்? ஒன்றுமே தெரியாது இல்லையா? கிறிஸ்தவர்கள் தான் இந்துக்களை பற்றி நீங்கள் சாத்தானை கும்பிட்றீங்க சாத்தானை கும்பிட்றீங்க, கிறிஸ்டினை யாரும் எதுவும் சொல்கிறது கிடையாது இல்லையா? அப்புறம் என்ன நிந்தனை பண்ண போகிறாங்க? ஸோ அப்போ இங்கே என்ன விஷயம்னா, இறைவனுடைய வழிப்படி நடக்கும்போது காமம், கரிமீன் இதையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதிலேயே ஊறி போன சிற்றின்பத்துக்கு அடிமையானவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னுவாங்க, அதுன்னுவாங்க, இதுன்னுவாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. ஏன்? இறைவனுடைய வழிப்படி நடக்கிறதுனால. அதுதான் என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க. ஏன் தெரியுமா? முதல்ல சந்தோஷப்படுங்க, கைத்தட்டுங்க. ஏன்னா பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். அது என்ன பலன் மிகுதியாக இருக்கும்? ஏன்னா கிறிஸ்தவ மதத்தில் என்ன புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, இயேசு ராஜாவாக இருப்பார். ஏன்டா இங்கேயும் கூஜா தான் தூக்குவீங்க, அங்கேயும் போய் கூஜா தான் தூக்குவீங்களா? கிடையாது. நீங்கள் ராஜா ஆவீங்க. பல ராஜா ராணி அங்கே இருப்பாங்க. அது ராஜ்யம். அது யார் வேணாலும் ராஜா ஆகலாம், எலெக்ஷன் வச்சு கிடையாது. இப்போ நீங்கள் பண்ணுற முயற்சியை வச்சு ராஜ குடும்பத்தில் பிறப்பீங்க. பிறந்துட்டால் நீங்கள் ராஜா தான் இல்லையா? ஸோ அப்போ இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவர்கள் படுற அந்த டார்ச்சர் பண்ணுறாங்களே கஷ்டப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அங்கே. அப்போ பாருங்கள், உங்களை நிந்தனை பண்ணும் பொழுது சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்கள் பதவி அதிகமாகுது இல்லையா? அது உங்களுக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடாது. துக்கத்தை கொடுத்துச்சுன்னா உங்கள் பதவி குறையும். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சொர்க்கத்துக்கு போகிறோம், போகிற வழியில் இதெல்லாம் நடக்கும். இதோடைய நினைவாக இந்து மதத்தில் கூட ஒரு ஹோலி, லத்மார் ஹோலி அப்படின்ட்டு ஒரு சில இடங்களில் நடக்கும். அங்கே பெண்கள் வந்து ஆண்களை தடியாலே அடிப்பாங்க. ஸோ அதை இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம போகிறோம் அப்படிங்கிறது. காமம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நடக்கும் இல்லையா? அதையும் தாங்கிட்டு நீங்கள் போ தான் சொர்க்கத்துக்கு போகிறீங்க. அதனால தான் சொர்க்கத்தின் வாசல் இடுகலானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதனால் இங்கே இருக்கிற கஷ்டம்தான் அங்கே உங்களுக்கு சொர்க்கத்தில் சுகமாக மாறுது, உங்கள் துக்கம் சுகமாக மாறும் அப்படின்ட்டு போட்டிருக்கு இல்லையா? ஸோ அது இந்த விஷயந்தான். அப்போ எந்த அப்போ அவன் அப்படி சொல்லிட்டானேன்னு கஷ்டப்பட்டோ அல்லது அவங்களுக்காக நீங்கள் மாற மாறிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு எல்லாம். மாறாமல் அப்பயும் இறைவனுடைய வழிப்படியாக நடக்கும்பொழுது தான் சொர்க்கத்தில் உங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும். அதாவது பதவி அதிகமாக இருக்கும், பெரிய பணக்காரராக பிறப்பீங்க. உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. ஸோ இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கோன்னா, பைபிளில் நிறைய கதை இருக்குது. ஒவ்வொரு தீர்க்கதரிசி ஆமாம் அவங்களும் இப்படி பண்ணாங்களே, அதை கிடையாது.
சொர்க்கத்தில் நாம் ஒரு பதவி அடைகிறோம், நமக்கு முன்னாடியும் பதவி அடையிறவங்க இருக்கலாம். எல்லாருக்குமே இந்த நிலை அடைந்தால்தான் அவர்கள் அந்த உயர்ந்த நிலை அடைய முடியும். அது ஒன்று. இன்னொன்று, இந்த ஞானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து இறைவன் கொடுக்குறார். கடைசின்னு ஒரு வருஷம். அப்போ எப்போ முடியும்னு யோசிச்சுக்கோங்க நீங்களே, எவ்வளோ டைம் கம்மியாக இருக்குன்ட்டு. அப்போ ஸோ அப்பத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறார். பதிமூணாவது வசனம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஸோ உப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இப்போ உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உப்பு தான் மெயின் இல்லையா? ஸோ உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க, அதான் சாரம். அதேமாரி பூமிக்கும் பார்த்திங்கன்னா தேவையான அந்த சத்தான உப்புக்கள்லாம் இருந்தால் தான் தாவரங்கள் பயிரெல்லாம் செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டு இல்லையா? ஸோ அப்போ உப்புலேயே அந்த சாரம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? சாரமே உப்பு தான், டேஸ்ட்டு கொடுக்குறதே அதுதான். அதுலேயே அந்த உப்பு சுவை இல்லைன்னா எதனால் அந்த சுவை வரும்? ஸோ அதை எடுத்து வெளில தான் கொட்டணும், ஏறி மெ மிதிச்சிட்டு போக வேண்டியதுதான், சாப்பிட்றதுக்கு உதவாது அது அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாரு? ஏன்னா இந்த பூமிக்கு இன்றைக்கி எல்லாரும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஏறி மிதிச்சிட்டு போகிற மாதிரி ஒன்றுத்துக்கும் உதவாதவர்களாகத்தான் எல்லோரும் இருக்கிறோம். அந்த நேரத்தில் இறைவன் இந்த ஞானத்தை கொடுத்து சாரமாக மாத்துறார் இல்லையா? சொர்க்கத்தில் அந்த தெய்வீக குணம் அவ்வளோ அழகானவர்களை பார்த்தாலும் சின்னதாக கூட மனம் சலனப்படாது. அன்பு இருக்கும், காதல் இருக்காது. அன்பு இருக்கும், பற்று இருக்காது. ஏன்னா அந்த பற்று தான் கோபம் மிருகத்தனமாலும் உங்களை மாற்றும், என்ன இது அப்படின்னு இருக்காது. ஸோ அப்படியே அப்படி தான் இருக்கணும்னு உங்களை மாற்றுற நீங்களே கலியுகவாசிகள் மாதிரியே நடந்துக்கிறீங்க அப்படின்னா எதுக்கு நீங்கள் பயன்படுவீங்க? கலியுகவாசிகள் மாதிரி நீங்களும் ஒன்றுத்துக்கும் பயனுள்ள பயனற்றவர்களாக ஆகிடுவீங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. பதினாலு, நீங்கள் உல் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. ஸோ இதெல்லாம் ஒரே அர்த்தத்தில் வருது, அதனால தான் மொத்தமாக படித்தோம்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக அல்லது ஒளியாக இருக்கிறீர்கள். ஒளின்னு வச்சுக்கோங்க, இருட்டு. அப்போ அந்த ஒளி வந்து வெளிச்சம் காட்டும். ஆக்சுவலாக இதுதான் விஷயமே. அந்த மோ மோசஸ் வந்து அவங்க ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது கூட்டிகிட்டு போகிறாரு இல்லையா, போகிறாரு, அந்த கடல் நீர் பிரியும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு ஒளி போச்சு அப்படின்னும். அப்படின்னா வெளிச்சம் காட்டுறது. அது எதை க எதை குறிக்குதுன்னா இறைவனுடைய வழியைத்தான் அங்கே ஒளின்னு சொல்கிறாங்க. ஸ்தூலமாக ஒரு ஒளி போச்சு போல இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மெசேஜும் உங்களால் அதில் இருந்து புரிஞ்சிக்க முடியாது. சரி, அப்போ உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறீர்கள்னு அர்த்தம். எல்லாருமே ஆழ்ந்த இருளில், கலியுக இருளில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான வழியை காட்டக்கூடிய வெளிச்சமாக நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ மலை மேலே இருக்கிற பட்டணத்தை வந்து மறைச்சி வைக்க முடியாது இல்லையா? ஸோ இது வந்து உண்மையிலே இந்த ஞானம் ஒரு வயோதிகர் உடல் மூலமாக இறைவன் கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். பிரம்மாவை தான் ஆதாம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பிரம்மாவை வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். நாங்கள் அதாவது பிரம்மா கடவுளுடைய குழந்தைகள், பிரம்மா மூலமாக கடவுளுடைய குழந்தையானதுனால பிரம்மா குமாரிகள், பிரம்மாவுக்கும் குழந்தை, அதான் ஆதாமின் குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ டவுட் வரும், எப்படி ஆதாமுடைய குழந்தையாக இருந்தால் எப்படி அடுத்த சந்ததி வந்திருக்கும்? உடனே இல்லை கடவுள் அப்பொழுது அனுமதித்தார். ஏன்னா உண்மையிலே நடந்துச்சுன்னு நம்புகிறாங்க பாவம். ஆனால் இங்கே உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் வந்து பிரம்மாவை உருவாக்குறார், அதாவது ஆதாமை உருவாக்குறார், அவர் மூலமாக குழந்தைங்களை உருவாக்குறார். காமத்தில் ஈடுபடுறதுக்கு இல்லை, காமமற்ற உலகத்தை படைக்கிறதுக்கு. ஆனால் தான் சகோதரன் சகோதரி அந்த உறவு அங்கே காட்டப்படுது. சரி, அப்போ இது ஆரம்பத்தில் ஏன் இப்போவுமே கூட ராஜஸ்தானில் தான் இருக்குது, மவுண்ட் அபு, அபுமலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா அந்த மலை மேலே இருப்பாங்க. கீழே இருந்து மக்கள் பார்க்கும் பொழுது பிரம்மகுமாரிகள் எல்லாருமே வெள்ளை ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. அப்போ கீழே இருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு தேவதை போகிற மாதிரி, ஒரு ஒளி போகிற மாதிரி தெரியும் அப்படின்னு கடவுள் சொல்லியிருப்பார். மக்களே சொல்லுவாங்களாம், ஏதோ ஒரு தேவதைகள் மிதந்துட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அப்போ கீழே இருந்து மக்கள் பார்க்குறாங்க மலை மேலே இருக்கக்கூடிய பட்டணத்தை. ஸோ ஸ்தூலமாகவே அது கரெக்டாக ஒத்து வருது. இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, கடவுள் சொல்வார், நீங்கள் தனியாக இருக்கிறதாக புரிஞ்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். எப்போவுமே தனியாக இருக்கிறதா புரிஞ்சிக்காதீங்க.
உலக நாடக மேடையில் நான் ஹீரோ பார்ட்டு நடிக்கிறேன், உலகமே எதிர ஆடியன்ஸாக உட்காந்து என்னை பார்த்துட்டு இருக்குதுன்னு நினைங்க. எப்போவுமே நீங்கள் தனியாக இருந்தால் கூட அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ கவனமாக இருக்கும். அதுவும் ஹீரோ பார்ட்டு நடிக்கிறவங்க வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நடிப்பாங்க இல்லையா? ஏனோ தானோனோ ஒரு மோசமாகவோ அப்படிலாம் நடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த உலகத்துக்கே கதாநாயகன் ஒளியாச்சு நீங்கள், வெளிச்சம், எல்லாருக்கும் வழிகாட்டி நீங்கள். அதை கவனம் வைத்து உலகமே பார்க்குது அப்படின்ற எண்ணத்தில் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கணும், உங்கள் வாயில் இருக்கிற வா இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கணும், உங்களுடைய பார்வை அப்படி இருக்கணும், உங்கள் மனதின் எண்ணங்கள் கூட அப்படி தான் இருக்கணும். ஏன்னா கடைசியில் இதெல்லாம் கடவுள் காட்சி போட்டு காட்டுவார். நீங்கள் மனதில் நினைத்தது உட்பட வெளியில் தெரியுன்றார். அதுதான் அந்தரங்கம் வெளியரங்கமாய் மாறும்ன்ட்டு பைபிளில் போட்டிருக்கும் பழைய ஏற்பாட்டில். ஸோ அதனால் அது எதுக்குன்னா நீங்கள் அப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், உலகமே உங்களை பார்க்குது அப்படின்ட்டு. ஸோ பதினஞ்சாவது வசனத்தில் பார்த்திங்கன்னா, விளக்கை கொளுத்தி ஒரு கூடை போட்டு மூடி வைக்க மாட்டாங்க இல்லையா? நல்ல உயரமான இடத்துல வைப்பாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும், உங்களுடைய காரியங்கள் இருக்கணும்ன்றார். ஸோ அதை அடுத்த வசனத்தில் பாருங்கள். இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரியைகள், அதாவது நற்கர்மங்கள், நல் நல்ல காரியங்களை கண்டு பரலோகத்தில் இருக்கும் உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்னாக முன்பாக பிரகாசிக்க கடவது. ஸோ இங்கே வெளிச்சம் ஒளின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே இறைவன் கொடுக்குற ஞானமே நீங்கள் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மா பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஒரு ஒளியாகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க. கடவுளும் அப்படித்தான் இருக்கிறார். அவரும் ஞான ஒளி, ஞானத்தை கொடுத்து நம்ம தீபத்தையும் ஏற்றுறார், ஆத்ம தீபத்தை. ஸோ இது எல்லாமே ஓமையாக சொல்லப்படுது. இதோடைய நினைவு தான் பைபிள்லையும் இயேசு ஓமையாக பேசினார், ஓமையாக பேசினாருன்ட்டு இருக்கும். அப்போ இதோடைய நினைவு பாருங்க, திருவண்ணாமலையில் வந்து அந்த கார்த்திகை தீபத்தின் போது மேலே பெரிய ஜோதி ஏற்றுவாங்க. அதை பா பார்த்துட்டு இந்து குடும்பத்தில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. அதை பார்த்துட்டு இப்போ வீட்டில் ஏற்றுற விளக்கு ஆத்ம ஜோதி, அங்கே பரமாத்ம ஜோதி, அதாவது கடவுள் பரமபிதா ஜோதி. அவர் வந்தவுடன் தான் நம்முடைய தீபம் ஏற்றப்படுது. நான் ஆத்மான்ற எண்ணத்தை, அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அப்போ இங்கே உங்களுடைய காரியங்கள், காரியம் ஞானம், அந்த ஞானத்தின்படி நீங்கள் நடக்கிறது. அதை பார்த்து மனிதர்கள் இவங்களுக்கு கடவுள் தான் நடத்துகிறாருன்றதை புரிஞ்சுக்குவாங்க. இல்லை, இந்த ஞானத்தை கேட்கும்போதே ஓரளவு புரிஞ்சுக்குவாங்க. ஆனாலும் அந்த நடத்தை இருக்குது பாருங்கள், அதை வச்சு இவங்க கண்டிப்பாக கடவுளுடைய குழந்தை தான், இல்லைன்னா இவங்களால் இப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அப்போ தான் கடவுளை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. இதுதான் பிதா என்னை வெளிப்படுத்தினார், நான் பிதாவை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்கிறது. என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்கிறது. ஏன்னா கடவுளை பார்க்க முடியாது, அவர் பிறக்கலை, குழந்தையா பிறக்கலை, ஒருத்தர் உடம்புல தான் வர்றார். இவர் உடம்புல கடவுள் வர்றாருன்னா கூட நான் எப்படி நம்புறதுன்னு கேட்க மாட்டாங்க. அப்போ அந்த குணத்தை ஒவ்வொரு பிரம்மகுமாரி அப்படியே கடவுளுடைய பிரதிபிம்பமாக அவங்களுடைய பார்வை, வார்த்தை எல்லாமே மாறும். ஃபுல்லாக மாறிய பிறகு தான் உலக அழிவு ஸ்டார்ட் ஆகும். அந்த நேரம் தான் பிரம்மகுமாரிகள் இயக்கம் உலகம் முழுவதும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ யாரை பார்த்தாலும் கடவுளை பார்க்குற மாதிரியே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே பிரம்மகுமாரியாக இருக்கிறவங்களுடைய நினைவு தான் அடுத்த கல்பத்தில் சொர்க்கத்தில் மதங்கள் இருக்காது. நரகத்தில் வரும்போது அந்த தேவதைகளை இந்துக்கள்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா பாரத பூமி தான் சொர்க்கமாக இருக்கும். அப்போ இங்கே அவங்களுக்கு கோயில் கட்டுறாங்க. சொர்க்கத்தில் வாழற தேவதைக்கு தான் கட்டுறாங்க. ஆனால் மகிமை தேவதைக்கு இல்லை. தேவதையை ஆகிறதுக்காக இறைவன் கொடுக்குற ஞானத்தை பெறுகிற பிரம்மகுமார் குமாரிகளுக்கு இவங்க தான் தேவதையாகவும் ஆகிறாங்க. அப்போ இறைவனை வெளிப்படுத்துகிறோம் நம்முடைய குணத்தின் மூலமாக. அந்த குணம் மலை மேல் இருக்கும் தீபமாக எல்லோருக்கும் வழிகாட்டணும். ஸோ வழிகாட்டுறது ஒன்று, இறைவனை நீங்கள் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக நினைவு பண்ணிக்கிட்டே இருந்தால் இறைவன்கிட்ட போயிடலாம். வேறு எதுவுமே நினைவு வரக்கூடாது. அதுவுமே பைபிளில் இருக்கும், யார் கடவுளை விட அதிகமாக வேறு யாரை நினைத்தாலும் சொர்க்கத்துக்கு வர முடியாதுன்னு இருக்கும். ஏன்னா நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அங்கே போய் பிறந்துடும் ஆத்மா. இந்த பூமியில் உள்ள எதையுமே நினைக்காம இறைவனை மட்டுமே நினைக்கும் போது தான் ஆத்மா மேல் நோக்கி போகும். சரி, ஸோ இது வந்து வழி மேலே போகிறதுக்கு பேர் தான் முக்தி. ஆனால் அங்கே சொர்க்கம் இல்லை, இதே பூமி தான் சொர்க்கம். அங்கே போயிட்டு இந்த பூமி சொர்க்கம் ஆன பிறகு கீழே வரும், அது ஜீவன் முக்தி. உடலில் வந்தாலும் அந்த பற்றிலிருந்து விலகி இருக்கிறதுனால அது ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்களுடைய வெளிச்சம் அவங்க முன்னாடி பிரகாசிக்கட்டும். அதாவது உங்களுடைய உயர்ந்த கர்மங்கள், இறைவனின் வழிப்படி நடக்கிற அந்த கர்மங்கள் பிரகாசிக்கட்டும் அப்படின்னு சூப்பராக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ மீதி அப்புறம் பார்க்கலாம். இறைவனுடைய நேரடி ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. முரளி அப்படின்ட்டு யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்கும். நீங்களே கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஓம் சாந்தி. அதோடைய லிங்க் வந்து நாம் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். Thanks for வாட்சிங்.